Hi friends, welcome back our channel. Velankanni திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் அறிவிப்பு ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. நான் ஆல்ரெடி ஒரு காணொலி நம்ம பண்ணியிருப்போம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மும்பையிலேருந்து வேளாங்கண்ணி ரெண்டு ரயில் அறிவிச்சிட்டாங்க. சாரப்பள்ளி வேளாங்கண்ணி அறிவிப்பு வந்தாச்சு. சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி அறிவிப்பு வந்தாச்சு. இன்னும் வர வேண்டியது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, வால்சாட்லேருந்து ஒரு வேளாங்கண்ணிக்கு ஒரு ரயில் அறிவிப்பு வரும். ஸோ இது எல்லாம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்பன் ஒன்றன் பின் ஒன்றாக அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஆல்ரெடி பந்தராலேருந்து வேளாங்கண்ணிக்கு அறிவிச்சதை நம்ம காணொலியாக பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம பண்ணலை. இப்போ இதுக்கெல்லாம் இந்த காணொலி நம்ம தனியாக பண்ணுறோம். அதனால் எல்லா ஊர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு அறிவிப்பு வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த ரயில் எந்த வழியாக இயக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் விஷயம்னா திருவண்ணாமலை வழியாக தான் வருது. மும்பையிலேருந்து வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், சாரப்பள்ளி வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், சென்னை எக்மோர் வேளாங்கண்ணி நேராக வந்துடுது. இந்த ரயில் வந்து மயிலாடுதுறையிலேருந்து எங்கேயுமே நிறுத்தங்கள் இல்லாமல் நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணிக்கு போகுது. எந்த வழியாக போகிறோன்னா பேரளம் காரைக்கால் பாதை வழியாக போகிறது. இந்த சாரப்பள்ளி வேளாங்கண்ணி ரயில் வந்து அதே போல் தான் மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் போய், மயிலாடுதுறை வந்து பேரளம் காரைக்கால் வழியாக நாகப்பட்டினம் போய், நாகப்பட்டினம் வந்து திருவாரூருக்கு போயிடுது. ஸோ அங்கேருந்து திருவாரூர் வந்து கிளம்பி அதே போல் இந்த வழியாக வருது. ஸோ இதனால் ஒன்றன் பின் ஒன்றன் அறிவிப்பு வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நிறுத்தங்கள் கொடுக்கப்படவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயில்வே போர்டு அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க. இன்னும் ரயில் இயக்க ரயில் வந்து இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் மூலியமாக முடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நம்ம நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற ஊர்களுக்கு இதெல்லாம் அடுத்த மாதம் வீடியோ கான் காணொலி மூலியமாக துவங்கி வைக்கிறதாக தகவல் ஒன்று வந்திருக்கு. அதையும் பேலம் காரைக்காலும் திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிற காரணமாக தான் ரயில்கள் தற்பொழுது வரை நிறுத்தங்கள் அறிவிப்பு கொடுக்கல. குறிப்பாக சொல்லணும்னா திருநள்ளாறாக இருக்கட்டும், காரைக்கால், நாகூர், இது எதுக்குமே நிறுத்தங்கள் கொடுக்கல. ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாங்க, அது அறிவிப்பு வரும். ஆனால் எப்போ அறிவிப்பு வரும்னு தெரியாது. அடுத்த மாதம் தான் துவங்குறாங்க. துவங்கிய பிறகு ஒன்றின் பின் ஒன்றாக அறிவிப்பு வரும். ஸோ அடுத்த மாதத்துலலாம் பேலங்காரைக்கால் செயல்பாட்டுக்கு வரும். செப்டம்பர் மாதத்துலாம் பேலங்காரைக்கால் செயல்பாட்டுக்கு வரும். ஏன்னா இந்த எல்லாமே டோட்டலாக முடிச்சிருக்கிற எல்லாமே நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்கி வைக்க இருக்கும் இருக்குது. அதையும் பேலங்காரைக்காலும் சேர்ந்து துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது வரை எந்த அறிவிப்பும் இன்னும் வரவில்லை. காரணமாக ரயில்வே போர்டு ஏற்கனவே ஒப்புதல் கொடுத்து விட்ட காரணமாக இந்த பாதையில் ரயில் இயங்குது. ஆனால் நிறுத்தங்கள் வழங்கப்படவில்லை.
இடையில ஏதாவது நிறுத்தங்கள் வரலாம். வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அப்டேட் பண்ணுறேன். சில பேர் வந்து இது வந்து சரக்கு போக்குவரத்து, இது முடித்தோன்னே சரக்கு போக்குவரத்தெல்லாம் இயங்குங்கிறாங்க. எல்லாம் விடை விரைவில் விடை கிடைக்கும். நான் இருக்கிற இந்த காணொலி பண்ணேன்னா நான் ரொம்ப யோசித்து யோசித்து பண்ணுறேன். இல்லைன்னா முன்னாடியே நான் பண்ணியிருப்பேன். ஏன்னா இது வந்து நிறுத்தங்கள் இல்லை. சில பேர் தான் அவங்களோட வழி நம்மளுக்கு புரியுது, அதனால தான் நான் பண்ணலை. ஆனால் சொல்லணும்ல நம்மளோட கருத்து. ஸோ இப்போ எல்லாம் இப்போ ஸ்டேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வராங்க. அதை முடிச்சுட்டு இது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக துவங்குவதற்கு வாய்ப்புகள் அடுத்த மாதத்தில் வாய்ப்புகள் இருக்குது. நான் கண்டிப்பாக வந்தால் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் ரயில்வே போர்டு ஒப்புதல் கொடுத்து விட்டார். டெல்லியில் இருக்கிற ரயில்வே போர்டு ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். சென்னையிலேருந்து இன்னும் அஃபிஷியலாக எதுவும் வரலை. ஏன்னா ரயில்வே என்ன ரயில் அனுப்பிச்சிருக்காங்க இது வரைக்கும் எந்த விடையும் தெரியல. விரைவில் இப்போ சிறப்பு ரயில் இயக்க அனுமதி கொடுத்து விட்டார் காரணமாக எல்லா சிறப்பு ரயிலுமே பேரளம் காரைக்கால் வழியாக தான் இயக்கப்படுகிறது. ஸோ இது ஒரு மகிழ்ச்சி விஷயம்தான். ஆனால் ஒன்றரை கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா இதே ரயில் மேலும் நீடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ அதனால் இதுதான் இந்த ஒரு நல்ல விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். சிறப்பு ரயில்கள், அதாவது இப்போ வேளாங்கண்ணி சிறப்பு ரயில்னு கேட்டிங்கன்னா சாரப்பள்ளியிலேருந்து வேளாங்கண்ணி இயக்குறாங்க. ஆனால் ரயில் வேளாங்கண்ணி வராது, நாகப்பட்டினத்தோட நேராக திருவாரூருக்கு போயிடும். ஏன்னா வேளாங்கண்ணியில் ஏன் கொடுக்கலன்னா வேளாங்கண்ணியில் மூணு பிளாட்ஃபார்ம்லாம் இருக்குது. மூணு பிளாட்ஃபார்மும் ரயில் நிற்கிற காரணமாக தான் இந்த வண்டியை திருவாரூருக்கு நீடிக்கிறாங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்பையிலேருந்து வேளாங்கண்ணி, அது டேரெக்டாக உங்களுக்கு வேளாங்கண்ணி வந்துடுது. ரெண்டு ரயில்ஸ் ரெண்டு ரயிலானது அறிவிப்பு வந்திருக்கு. பந்தரா வந்து வேளாங்கண்ணி தனி, அடுத்தது சென்னை எழும்பூர்லேருந்து வேளாங்கண்ணி, இந்த ரயில் எல்லாம் வந்திருக்கு. அதே போல் இப்போ புதுச்சேரியிலேருந்து வேளாங்கண்ணி வரலாம், திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணிக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி கூடுதல் ரயில் சேவை விரைவில் அறிவிப்பு வந்தவுடன் நம்ம காணொலி பண்ணுறோம். ஸோ இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஸோ இதை பற்றி இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.